ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துட்ருக்குறவங்களும் புதுசாக பார்த்துட்ருக்குறவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான பதிவில் லுஹா தொழுகைனா என்ன, எப்போது தொழ வேண்டும், எத்தனை ரகாயத்துகள் தொழுக வேண்டும், அதன் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் அதை டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். லுஹா என்கிற வார்த்தைக்கு முற்பகல் அப்படிங்கிறது தான் பொருள். முற்பகலில் தொழுகக்கூடிய தொழுகைகளை தான் இது லுஹா தொழுகை என பெயர் பெற்றது. சுன்னத்தான தொழுகைகளை ஒன்றானது தான் இந்த லுஹா தொழுகை. அடுத்ததாக லுஹா தொழுகைகள் நேரம் முற்பகல் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து சுன்னத்தான தொழுகைகளில் ஒன்றானது தான் இந்த லுஹா தொழுகை. அடுத்ததாக லுஹா தொழுகையின் நேரம் முற்பகல் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சூரியன் உதித்து சுமார் 10 அல்லது 20 நிமிடங்களிலிருந்து சூரியன் உச்சிக்கு வரும் முன்பு வரை தொழுகக்கூடிய தொழுகை தான் இந்த லுஹா தொழுகை. இதை பற்றி ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுடு மணலில் ஒட்டகக்குட்டியின் கால் குழம்புகள் கரைந்துவிடும் நேரமே அவ்வாபின் தொழுகையின் நேரமாகும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். அதாவது லுஹா தொழுகைக்கு ஏற்ற சிறந்த நேரமானது சூரியன் நெருங்கி வரக்கூடிய மணி 11 மணி முதல் 11:30 வரை இடையிலுள்ள அந்த மணியை தான் இந்த ஹதீஸில் குறிப்பிட்டு கூறுகின்றார்கள். மேலும் இந்த ஹதீஸில் குறிப்பிட்டப்பட்டுள்ள அவ்வாபின் அப்படிங்கிறது லுஹா தொழுகையின் மற்றொரு பெயராகும். இந்த அவ்வாபின் அப்படிங்கிற வார்த்தைக்கு அல்லாஹுவின் பக்கம் நெருங்க வைப்பது அல்லது அல்லாஹுவை நெருங்கக்கூடியவர்கள், நெருங்க வைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தான் சரியான பொருள். மேலும் ஒரு சில ஊரில் ஒரு சில மக்கள் அவ்வாபின் அப்படின்னா மகரிப் தொழுகைக்கு பின்பு தொழுகக்கூடிய தொழுகை அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி மகரிப் தொழுகைக்கு பின் தொழுகை தான் அவ்வாபின் தொழுகை அப்படின்னும் எந்த ஒரு ஹதீஸ்லையும் குரான்லையும் நமக்கு தெளிவான சாட்சிகள் கிடையாது. எனவே மகரிப் தொழுகைக்கு பின்பு அவ்வாபின் என்கிற ஒரு தொழுகை கிடையாது. அவ்வாபின் என்பது லுஹா தொழுகை மட்டுமே ஆகும். அடுத்ததாக லுஹா தொழுகை சுன்னத்தா அல்லது நஃபிலா? லுஹா தொழுகை பொறுத்த வரைக்கும் அது சுன்னத்தான தொழுகையாகும். இதற்கான ஆதாரங்களை முஸ்லிம் மற்றும் அபுதாவுத் போன்ற நூட்களில் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்ததாக எத்தனை ரக்காயத்துகள் தொழுக வேண்டும்? லுஹா தொழுகையின் ரக்காயத்துகள் பொறுத்த வரைக்கும் நிறைய வேறுபாடுகளானது மார்க்கத்தில் இருக்குது. ஆனால் இதனுடைய இயல்பான ரக்காயத்துகளுடைய அளவானது இரண்டே இரண்டு ரக்காயத்துகளாகும்.
நம்மளால் இயன்ற அளவுக்கு இரண்டு இரண்டு ரக்காயத்துகளாக எவ்வளோ வேண்டுமெனாலும் நம்ம தொழுது கொள்ளலாம். இதை பற்றிய ஒரு ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பகல் நேரத்தில் 4 ரக்காயத்துகள் லுஹா தொழுவார்கள். அல்லாஹ் நாடிய அளவு கூடுதலாகவும் தொழுவார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். அடுத்ததாக லுஹா தொழுகையின் சிறப்பு. இதை பற்றிய ஒரு ஹதீஸ் அல்லாஹு கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மகனே, நீ உனது பகலின் ஆரம்பத்தில் 4 ரக்காயத்துகள் தொழலாம். என்னுடைய உதவியை விட்டு தவறிவிடாதே. நீ அவ்வாறு தொழுதால் பகலின் இறுதியில் நான் உனக்கு போதுமானவனாய் விடுவேன். ஹதீஸ் இடம்பெறும் நூல் அபுதாவுத். அடுத்ததாக ஏன் லுஹா தொழுகையை தொழ வேண்டும், அதன் காரணம் என்ன? இன்றைக்கு நம்மள பல பேர் தொழுகை அப்படின்னு வந்துட்டாலே ஃபரலை மட்டும் நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். சுன்னத்தான நஃபீலான வழிபாடுகள் பக்கமே நம்ம போகிறதே கிடையாது. ஆனால் இந்த சுன்னத்தான நஃபீலான தொழுகைகள் வணங்க வழிபாடுகள் மூலியமாக மட்டுமே தான் நம்முடைய குறைகளை நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. மேலும் ஹதீஸில் குறிப்பிட்டப்பட்டுள்ளது, அல்லாஹுவை நாம் உபரியான அமல்கள் மூலம்தான் அதிகம் நெருங்க முடியும். அல்லாஹுடைய நேசமும் நமக்கு கிடைக்கும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி. அல்லாஹுவை நெருங்குவது ஒரு நன்மையான விஷயமாக இருந்தாலும் அதைவிட முக்கியமானது நம்முடைய ஃபரல்களாக இருக்கக்கூடிய குறைகளை அனைத்தையும் நீக்குவது நம்முடைய சுன்னத்தான நஃபீலான வணக்க வழிபாடுகள் தான். சுன்னத்தான நஃபீலான வணக்க வழிபாடுகளை நம்ம செஞ்சால் மட்டும்தான் ஃபரலாக இருக்கக்கூடிய குறைகளை நாமளே நீக்க முடியும். அதற்கு தான் அல்லாஹும் அவனுடைய தூதரும் சுன்னத்தான நஃபீலான வணக்க வழிபாடுகளை புரியுங்கள் அப்படின்னு நமக்கு எச்சரித்து கூறியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இஸ்லாமிக் பயான் என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.